Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன கபடி தான் நீங்கள் அப்பப்போ ஏதாவது அப்டேட் கொடுக்குறேன்னு இல்லையா? கிரிக்கெட் பக்கமே சாஞ்சிட்டீங்க, கம் the side அப்படின்னு நிறைய பேர் செல்லமாக கேட்டுக்கிட்டீங்க. சார் ரைட், நிறைய போட்டிருக்கோம். தமிழ் தலைவாஸ் பற்றி போட்டிருக்கேன், கோச் யார் வருவா, நிறைய விஷயங்கள். த்ரீ டேஸுக்கு ஏதாவது ஒன்று வந்திருக்கு. எங்களுக்கு தேவை தான் உங்கள் ஆதரவு தான் கொடுத்துட்ருக்கீங்க. ஸ்டில் கொடுங்க. கிரிக்கெட்டை பற்றி நிறைய பேசியிருக்கோம், அதுக்கும் ஆதரவு கொடுங்க. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? புனேரி பல்தனை பற்றி பேசுவோம். நிறைய பேசிட்டோம் தமிழ் தலைவாசை பற்றி. புனேரி பல்தன் நம்மளால் இருக்கார்ல, அதில் abineshnadarajan. அதுக்கு மட்டும் இல்லை, அவங்களோட பர்ஃபார்மன்ஸை நம்ம அப்பளோ கைத்தட்டியே தான் ஆகணும். Well done, well played. P K L நைனில் ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க, ஜெய்ப்பூர் தோத்தாங்க. பிகேஎல் நைனில் கப்பு ஜெயிச்சுட்டு போயிட்டார். ஆமாம், பிசி ரமேஷ் அவங்க கோச்சு. பார்த்துருப்பீங்க. ஒரு ஒன் டீம் ஸ்டுட் அவுட். அந்த ப பன்னெண்டு டீமில் ஒரு டீமை தனியாக நவுத்தணும்னா இந்த டீம் தான் நவுத்தணும். ரெண்டே ரெண்டு மேட்ச் தாங்க தோத்தாங்க பிகேஎல் டென்னில். பதினேழு மேட்ச்சு வின்னு வின்னு ரெண்டு தோல்வி, மூணு டை, தொண்ணூத்தாறு பாயிண்ட். இன்னொரு மேட்ச் ஜெயிச்சு தான் ஹண்ட்ரட் கிட்ட போயிருப்பாங்க பாருக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க். எனிவே, ஃபைனலில் உங்களுக்கு தெரியும், ஹரியானா ஓ துசிகி கீதைதா, அவர் தான் நம்ம மணிந்தர் சிங். அந்த team twenty eight twenty five champion ஆனாங்க. வெல் டன், டிசர்விங் சாம்பியன் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிறேன்? இப்போ P K L eleven any moment update வரும். இதுதான் நீ சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறது, வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். டோர்னமெண்ட் முடிய போதில் கிரிக்கெட்டு. ரைட், ரீடைன்டு இவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணம் புனேரி பல்தன் போன சீசன் அதே பேட்டர்ன் தான் எப்பயும் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்காக தான் இந்த பில்டப்பு. என்ன அவங்களோட முக்கியமான காரணம், போன சீசன் எல்லா என்ஒய்பியும் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ரீட்டைன் யங் பிளேயர் ஆகிட்டாங்க. நியூ யங் பிளேயர் எல்லாம் ரீட்டைன் யங் பிளேயர் ஆகிட்டாங்களா. எல்லா ஹோப்பும் அவங்க யங்ஸ்டர் மேலே தான் வச்சாங்க. கம்ப்ளீட்டாக எங்களுக்கு இந்த யங்ஸ்டர்ஸ் தான் ஜெயிச்சு கொடுப்பாங்கன்ட்டுன்னு அத்தனை இப்போ என்ஒய்பி பிளேயரை ஆர்ஒய்பியை மாற்றி அவங்க எல்லாருமே ரீட்டைன் பண்ணாங்க. அவங்க செஞ்ச பெரிய சேஞ்சுன்னு ஒன்று பார்த்தீங்கன்னா, ஃபசல் அட்ராச்சாரியை நவுத்துட்டு அவருக்கு ஈக்குவலண்ட் அவரோட பெட்டரா என்ன எனக்கு தெரியல, சியானே ஷாதுலு கூட்டு வந்தாங்க, முகமது ரஜா சியானே, உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி நோ லுக்கிங் பேக். அவரோட ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சும்மா அட்டகாசம், பார்த்துட்டே இருக்கலாம் அவர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம். இந்த ஒரு மேஜர் சேஞ்ச் தான் அவங்க பண்ணது உங்களுக்கு தெரியும். அப்புறம் அஸ்லாம் நம்தாரை கேப்டன் ஆக்குனது, ஃபென்டாஸ்டிக் ஆல்ரவுண்டர். அண்ட் இப்போ நம்ம ரீட்டைன் பண்ண போகிற லிஸ்ட்டில் ஒரு அஞ்சாறு பேர் சொல்கிற இவங்களாம் கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்க. இல்லை சார் இவங்களாம் ரீட்டைன் பண்ண மாட்டாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிறேன், காரணத்தோடு சொல்லுங்களேன். சோஷியல் மீடியா அதுக்கு தானே, எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கிறது. எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ், ஏன்னா க கருத்துக்களின் பரிமாற்றம் தான் சோஷியல் மீடியாங்கிறது. Right, Aslam Inamdar very good player, allrounder. அவர் ரீட்டைன் பண்ணுவாங்க கண்டிப்பாக. கேப்டனாவும் அவர் தான் வச்சிருப்பாங்க. போன சீசன் இருபத்தி மூணு மேட்ச்சு நூ நூற்றி அறுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்தாருங்க. போன சீசன் அவர் வந்து thirty eight point eighty seven lakhs அந்த மாதிரி ரீட்டைன் பண்ணது. இப்போ திருப்பி வைக்கணும், மேபி ஃபிஃப்டீன் பர்சன்ட் கூட கொடுக்கணுமா என்னன்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் சீப்பாக முடிஞ்சிடும். நீங்கள் ரெண்டு கோடி ரெண்டரை கோடி மூணு கோடி கொடுத்துலாம் பின்னாடி சுத்த வேணாம். பவனை எடுத்துகிட்டு சொல்லிட்டே இருந்தார் பாருங்க கோச்சு, ரெண்டு கோடி அறுபது லட்சம் போச்சு, ரெண்டு கோடி அறுபது லட்சம் போச்சுன்னு போட்டு அவர் டென்ஷன் ஆக்கி விட்டுட்டு இருந்தார். அந்த மாதிரி தொல்லைலாம் இதில் இருக்காது. So Aslam Inamdar definitely they will keep him. அவர் வந்து பிகேல எயிட்ல எயிட் நைன் டென்னில் இருக்காருங்க. அவர் என்வைபியே வந்தார் இந்த டீமுக்கு. நாமினேட்டட் யங் பிளேயராக வந்து இப்போ எங்கே வந்து நிற்கிறார் பாருங்க, கெத்தா. அதான் டீம் மேனேஜ்மெண்ட்டோட கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், அஸ்லாம் என்னது. அப்புறம் இன்னொரு பார்த்தீங்கன்னா மோஹித் கோயத், அவரையும் கண்டிப்பாக ரைடர் வைப்பாங்க. அவர் பிகேஎல் எயிட்லேருந்து இவங்க கூட இருக்காரு. அதுதான் கன்சிஸ்டண்ட்டாக வச்சுக்கிறது. போன இருபத்தி ரெண்டு மேட்ச் நூற்றி ஐம்பத்தோரு பாயிண்ட் எடுத்து அவரு முப்பத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்துக்கு எடுத்தாங்க. Thirty three lakhs something. Retain fifteen percent add பண்ணிங்களா, அவரு நாற்பது நாற்பத்தஞ்சில் முடிஞ்சிடும். ஸோ அவருக்கும் பல்காக அவங்களுக்கு அமௌண்ட் இருக்கும். அதுக்காக சொல்கிறேன் நான். அவர் வந்து ஸ்பெஷல் ரைட் மட்டும் இல்லைங்க, டிஃபெண்ட் வேறு பண்ணுவார் அவர். ஆமாம், அவர் அஸ் அ டிஃபெண்டராக நிறைய ஆங்கிள் ஓடலாம் பண்ணியிருக்காரு. அவர் specialist in right in left in எதில் வேணால் உள்ளே வந்துடுவார். அவர் இந்த பக்கம் வருவார், அந்த பக்கம் வருவார். அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மோஹித் கோயத், அவரை கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்க. அப்புறம் பங்கஜ் மோஹித்தே பிகேஎல் செவன்லேருந்து இருக்காரு இவங்க கூடயும். இவரும் அவர் வந்து மூணு சீசன் கண்டினியூவாக ஏழு எட்டு ஒம்பது பத்து எல்லாமே ரீட்டைனு, பதினொன்றுலேயே கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்க. அண்ட் மூணாவது ரைடரை தான் இவரை யூஸ் பண்ணாங்க. அதனால தான் இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாண்டு தொண்ணூத்தாறு பாயிண்ட் எடுத்தாரு. அந்த தொண்ணூத்தாறும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அவங்களுக்கு ரைட் பாயிண்டில். ஆமாம், இருபத்தஞ்சு லட்சத்துக்கு ரிட்டைன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சீசனும் அது அந்த ப்ராக்கெட்டில் தான் வரும் அரௌண்டு. ரைட், அப்புறம் ஆகாஷ் ஷிண்டே இருக்கார், ஃபோர்த் ரைடு அவங்ககிட்ட. பிகேஎல் நைனில் சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் அவர். பிகேஎல் டென்னில் கொஞ்சம் டல்லாக இருந்தது. ஏன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட ரைடர் இருந்தாங்களா, அஸ்லாம் நாம்தார், சியானேவும் ஒரு ரைடு பண்ணுவார், முகேஷ் மொய்தே, மோஹித் கோயத்தே, எத்தனை பேர் இருந்தனால ஆகாஷ் ஷிண்டே கொஞ்சம் கம்மி தான். பதிமூணு மேட்ச் ஐம்பத்தாறு பாயிண்ட் எடுத்தார். பட் ஸ்டில் our return பண்ணுவாங்கன்னு தோணுது. அந்த கோரை வச்சுக்கணும்னு அவரே பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்து தான் எடுத்தாங்க போன சீசன் வச்சு ரிட்டர்ன் பண்ணது. இதில் தான் சம்பவம். முக்கியமான விஷயம் நம்ம ஆளுக்கு வரும். abineshnadarajan பற்றி சொல்லி என்ன சொல்ல போகிறேன், அவர் எலைட் ரீட்டைன் பிளேயருங்க. டுவெண்ட்டி டூ லேக்ஸ் ரீட்டைன் பண்ணாங்க போன சீசன். மேபி ஃபிஃப்டீன் பர்சன்ட் சேர்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் அந்த கணக்கில் தான் வரும். அபினேஷ் ராஜ் நம்ம சொல்ல வேணாம், right cover defender, fantastic player defender. அவ்வளோ அமைதியாக, you know shoulder on, அதாவது தலகணம் இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். இப்போ கப்பு ஜெயிச்சவங்க இருக்காங்களே, அதுக்காக நான் யார் தெரியுமா, எவ்வளோ பெரிய பிளேயர் அப்படிலாம் கிடையாது. அமைதியாக அவர் வரார், வேலையை பார்ப்பார், போயிட்டே இருப்பார். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஒரு வாட்டி எனக்கு ஞாபகம் இருக்குது, அவங்க கோச் பிசி ரமேஷ் சொன்னார், Abinesh Natarajan will play for India very soon. நம்ம இந்தியாவுக்கு விளையாடக்கூடிய அளவுக்கு அவருக்கு பொட்டன்ஷியல் இருக்குது, ஸ்கில் இருக்குது, நீங்களே பார்ப்பீங்க, நீங்களே பார்த்துட்டு எவ்வளோ அப்ரிஷியேட் பண்ண போறீங்க பாருங்க அப்படின்னு. ஸோ அவரே அப்ரிஷியேட் பண்ணுறாருன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு தெரியும் அபினேஷ் நடராஜோட பர்ஃபார்மன்ஸும். இருபத்தி நாலு மேட்ச் விளையாண்டார் போன சீசன், ஐம்பத்தேழு டேக்கிள் பாயிண்ட்ஸ். அவருக்கு மெயினாக இவங்களுக்கு டேக்கிள் பண்ணதெல்லாம் சியானே தான். ஸோ இருந்தாலும் இவரோட பர்ஃபார்மன்ஸ் வாஸ் நோட்டட். அதேமாதிரி கேட்டகரி ஏக்கு வந்துருவார்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். அதனால அபினேஷ் நடராஜன் கண்டிப்பாக they will retain him. அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக எலைட் ரீட்டைன் பிளேயராக வர ஆகிறார். அவர் கூட இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா கௌரவ் கத்ரி, அவரை கூட அவங்க ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்குது. நம்பர் டூ டிஃபெண்டாக இருந்தார் போன சீசன், இருபத்தி நாலு மேட்ச் அறுபத்தொம்பது பாயிண்ட் எடுத்தார். இஸ் அவர் வந்து மஞ்சிச்சில்ல இருக்கார்ல, அவர் ஒரு அகாடமி வச்சிருக்காரு, கபடி அகாடமி, அதுலேருந்து வந்தவர். ஆமாம், அதுலேருந்து வந்ததுக்கப்புறமே நிறையா அவரோட பர்ஃபார்மன்ஸாக எலிவேட் ஆகிடுச்சு. ரைட் கார்னரு பதிமூணு லட்சத்தை எடுத்தாங்க போன சீசனை ரீட்டைன் பண்ணது. இன்னொரு ஃபைவ் ஃபிஃப்டீன் பர்சன்ட் சேர்த்துங்க. இது எதுக்கு இது சொல்கிறேன்னா, நியூ யங் பிளேயர் கம்மி பட்ஜெட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ கிளாஷ் இல்லாமல் எல்லாம் ஒரே மாதிரி கேட்டகரியில் வச்சதுனால பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்தது. நீங்கள் இந்த தெலுங்கு டைட்டன்ஸ் பாருங்கள், பவன் ஷராவத் அந்த ஒரு ஃபிகர்னா அமௌண்ட்னாலே உங்களுக்கு பெரிய அங்கே கோச்சு ஒன்று சொல்ல அதை சொல்ல இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த ஸ்குவாடில் இது இல்லாமல் இவங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஆதித்ய ஷிண்டே இருக்காரு, அவர் ஒரு ரீட்டன் யங் பிளேயரு. அப்புறம் பாதல் சிங், அவங்களாம் ரிட்டர்ன் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. பட் இந்த இதை பண்ண சொன்ன பேரை கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை சார் இவங்களாம் ரிட்டர்னே கிடையாதுன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சு வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், இதான் அப்டேட் பண்ணிட்டு கிவ் கமெண்ட். பொருள் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe சந்திக்கிறேன். Thank you so much.